வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் பத்திற்கும் குறைவான ஆசிரியர்களே உள்ளனர். அதிர்ச்சி தரும் புள்ளி விபரங்கள். வாகனம் மோதி பாடசாலை மாணவி உயிரிழப்பு. பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள பரபரப்பு, அமெரிக்கா விடுத்துள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ள அரச பாடசாலைகளின் தற்போதைய நிலை குறித்து தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரவுகள் கல்வித்துறையில் நிலவும் பாரிய இடைவெளியை வெளிப்படுத்தியுள்ளன. திணைக்களத்தின் தரவுகளின்படி நாடு முழுவதும் மொத்தம் பத்தாயிரத்தி நாற்பத்தி ஏழு அரச பாடசாலைகள் உள்ளன. இவற்றில் மூவாயிரத்தி அறுபத்தி ஐந்து பாடசாலைகளில் ஆசிரியர்களின் எண்ணிக்கை பத்திற்கும் குறைவாகவே காணப்படுகிறது. இதில் மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், இவ்வாறு ஆசிரியர் பற்றாக்குறை நிலவும் பாடசாலைகளில் ஒரு தேசிய பாடசாலையும் உள்ளடங்குகின்றமையாகும். நாட்டின் பல பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கையும் மிக குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து பாடசாலைகளில் மாணவர் எண்ணிக்கை ஐம்பதற்கும் குறைவாக உள்ளது. இதில் ஒரு தேசிய பாடசாலையும் ஏனையவை மாகாண பாடசாலைகளுமாகும். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பாடசாலைகளில் ஐம்பத்தி ஒரு முதல் நூறு வரையான மாணவர்களை கல்வி பயில்கின்றனர். இவை அனைத்தும் மாகாண பாடசாலைகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதலாம் தரத்துக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் விகிதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டில் நாடு முழுவதும் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒரு மாணவர்கள் மாத்திரம் முதலாம் தரத்துக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தரவுகள் இலங்கையின் கல்வித்துறையில் நிலவும் வளர்பகிர்வு மற்றும் கிராமப்புற பாடசாலைகளின் எதிர்காலம் குறித்த முக்கிய கேள்விகளை எழுப்பியுள்ளன. வீதியோரமாக சென்று கொண்டிருந்த பாடசாலை மாணவி ஒருவர் லொரி மோதி இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தார். இந்த விபத்து எலாபாத்த காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கானதோள இலுக்குதென்ன வீதியின் இலக்கம் எழுபத்தி ஒன்பது ரப்பர் தோட்டத்திற்கு அருகில் நேற்று நண்பகல் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த மாணவி அலக்கெட்டிய பிரதேசத்தை சேர்ந்த பதினோரு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த மாணவி ரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் எலபாத காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானின் தலைநகரான இஸ்லாமாபாத்தில் இமாம் கார் பகுதியை சேர்ந்த தர்லாய் காலான் பகுதியில் அமைந்துள்ள சியா சமுதாய மசூதியில் தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் தற்கொலை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த கொடூர சம்பவத்தில் முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானில் உள்ள அமெரிக்கர்களுக்கு அமெரிக்க தூதரகம் ஒரு முக்கிய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு செல்ல திட்டமிட்டுள்ள அல்லது அங்கு வசித்து வரும் அமெரிக்க குடிமக்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் அதிகமாக கூடும் இடங்கள், பொது நிகழ்ச்சிகள் மற்றும் பயணங்களை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை தனிப்பட்ட பாதுகாப்பு தொடர்பான ஏற்பாடுகளை மீண்டும் பரிசீலித்து அவற்றை வலுப்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு நிலை குறித்து ஊடகங்களில் வெளியாகும் தகவல்களை தொடர்ந்து கவனிக்க வேண்டும் என்றும் எப்போதும் சரியான அடையாள அட்டைகளை உடன் வைத்திருக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தேவையான நேரங்களில் அந்நாட்டு காவல்துறைக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்பதையும் அமெரிக்க தூதரகம் வலியுறுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.